நம்ம வெங்காயம் வாங்கலாம், நிறைய வாங்கலாம், நிறைய இருக்குது. ஆமாம், ஆனால் எதுவும் வாங்கி தர மாட்டார். இருக்கு, இதை இங்கே இருப்போமா கூறு. ஃபர்ஸ்ட் வெங்காயம் வாங்கி போட்டுறல, இதெல்லாம் உடைஞ்சிரும், அதுக்கு தான் பார்க்குறேன் கூறு வாங்குறது.
வெங்காயம் வாங்கிட்டு வரும்போது
ஆமாம், வந்து வாங்கிக்கலாம். நிறைய சந்தைகள் பார்த்தீங்களா? சந்தைக்கு போகிறதே ரொம்ப பிடிக்கும். என்னதான் மாலுக்கு போனாலும் இந்த சந்தைக்கு வந்து இந்த கூறு கூறாக வச்சிருக்கிறது, இந்த வளையல் கலர் கலராக பார்க்கறது நிறைய இருக்கு இல்லையா? பூண்டு, இஞ்சி, பச்சைச்சோ. அதான் சந்தைனால எனக்கு ஒரு தனி அலாதி சந்தோஷங்க. ரொம்ப ரொம்ப பிடிக்கும் சந்தை. மாலு வடைய சந்தைக்கு வந்துட்டேன்னா சூப்பராக பிடிக்கும் எனக்கு, ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆமாம், அது என்னன்னு தெரியல, உங்களுக்கெல்லாம் பிடிக்குமான்னு தெரியல எனக்கு. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க சந்தைனா. விட்டு விட்டு விலாசனம் போல இருக்கும். எங்க சந்தை, எங்க சந்தை தான். ஆமாருங்கள், இப்பொழுது வெங்காயம் தான் வாங்க போறோம். ஓகே,
போடுங்கண்ணா. இது ஒரு நூறுரூவாய்க்கு போடுங்க. அது ஒரு ஐம்பது ரூபாய்க்கு போதுமா? சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம்
பூண்டு எவ்வளோண்ணா?
இது ஒரு நூறுரூவாய்க்கு போடுங்கண்ணா.
ஆமாம், நிறைய கடைகள் இருக்குது, நிறைய இருக்குது. நம்ம என்ன வாங்கலாம்? அளவாக தான் வாங்கணும். என் வீட்டுக்காரர் திட்டுறாரு, அளவா வாங்க அளவா வாங்குங்கிறாரு. ரொம்ப அளவாக வாங்கிடலாம் சரியா? ம், ரொம்ப இது பண்ண வேண்டாம். ஏன்னா சனி எப்போ நான்வெஜ்ஜு நான் அப்படி இப்படி கணக்கு போய் வேஸ்ட் பண்ணிடும். காய் வாங்குற நேரம்தான்.
இது ஒரு ஐம்பது ரூபாய்க்கு போடுங்க.
ஆமாம், என் வீட்டுக்காரருக்கு ஒரே அவசரங்க, அதை வாங்கி இதை வாங்கி இதை வாங்குன்னு ஒரு பொறுமை இல்லாத மனுஷர்னா அது என் வீட்டுக்காரர் தான். இப்போ காலிஃப்ளவர் வாங்கலாம், ஓகேங்களா? காலிஃப்ளவர் வாங்கலாமா?
காலிஃப்ளவர் ஒன்று, முட்டைக்கோசு.
காலிஃப்ளவர் பழம் இருக்குது, காய்கள் இருக்கிறது, என்னென்ன இருக்கிறது
காலிஃப்ளவர் ஒன்றா எது வேணும்? அது இருபதாம்மா, முப்பது, நாற்பது. இருபது ரூபா ரெண்டு ரூபா ஒரு முட்டைக்கோசுண்ணா.
ஏதோ ஒன்று.
ஆ, இருபது முப்பது ரூபாய்ங்களா? போதுமா?
ம்,
ரெண்டண்ணா.
போதும் போதும், ஏதோ ஒன்று எடுங்கப்பா. டக்கு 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 டக்குன்னு. கத்திரிக்காய், பாவக்காய், காலி வாழைப்பூ இருக்கு.
எங்களை விட்டு போ எப்படி மனசு.
ஆமாம், வாழைப்பூ இருக்கு. என்ன பண்ணுறது, வீடியோ நம்மளே எடுத்து செமக்கவும் நம்மளே செய்ய வேண்டியதாக இருக்குது. கத்திரிக்காய் நல்லா இருக்குல்ல? சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்குல்ல? ஆமாங்க, நிறைய வாங்கணும்னு தான் ஆசை. ஆனால் தீக்கணுமே, வாங்குறத பிரச்சனை இல்லை, தீக்கணும் நம்ம. ஆமாம்.